வணக்கம் and welcome to Nanthini's Tamil food. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கு நான் வந்து மீன் டின் கறி எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப இலகுவான ஒரு கறியும் கூட. இதை நீங்கள் ஈஸியாக செய்திடலாம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் ஒன்று எடுங்கோ, ஓரளவான வெங்காயம் அல்லது ஒரு பெரிய வெங்காயம் எடுங்கோ. எவ்வளோ வெங்காயம் போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து 3 பல் உள்ளி எடுத்திருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு சிறிய தக்காளி பழம் ஒன்று எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். கறிவேப்பிலை, இது வந்து தேங்காய் பால் பவுடர், இது வந்து கறி பவுடர், உப்பு, கடுகு, பெரிய சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் வந்து பழப்புளி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கு. இப்போ நாங்கள் வந்து இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு இந்த மீன் டின்னை நாங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஸோ அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதையும் உங்களுக்கு காட்டுறேன்னு வாங்க. ஸோ இப்போ மீன் டின் உடைச்சாச்சு. உடைச்சி மீனுக்குள்ளே இருக்கிற அந்த முள், வெளியில் இருக்கிற அந்த தோல் எல்லாத்தையும் நாங்கள் க்ளீன் பண்ணி எடுப்போம். சில பேர் அப்படியே போடுவினோம், நான் க்ளீன் பண்ணி தான் எடுப்பேன். ஸோ இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி முடிஞ்சது. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடானதும் அதுக்குள்ளே எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. எண்ணெய் கொதித்ததும் அதுக்குள்ளே வந்து முதல் வந்து கடுகு போடுங்க. கடுகு வந்து எண்ணெயில் பட்டு சூடானதும் வெடிக்கும். வெடித்ததுக்கப்புறம் பெரிய சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் போடுங்க. வெந்தயம் பிடிக்காட்டி வெந்தயம் போடாதீங்க. ஆனால் வெந்தயம் போட்டால் கறி வாசமாக இருக்கும். அப்புறம் கறிவேப்பிலை போடுங்க. பச்சை மிளகாய், உள்ளி இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சதும் இதுக்குள்ளே வெங்காயத்தை சேர்த்து வதக்குங்க. இப்போ வெங்காயம் வதங்க விட்டுருக்கேன். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் அதுக்குள்ளே நாங்கள் தக்காளி பழம் போட்டு வதக்கணும். ஒரு ஃபியூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, இந்த வெங்காயம் வதங்கி வருந்தனைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிட்டுது. இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக தக்காளி பழமும் வதங்கி வரும்.
இப்போ தக்காளி பழம் சேர்த்துட்டேன். இது இப்போ தக்காளி பழம் நல்லா வெந்து கரைஞ்சி வரும். கரைஞ்சி வரும் வரைக்கும் வதக்குங்க. ரொம்ப இலகுவான முறை தான் இது. அவசரத்துக்கு எங்கேயும் போயிட்டு வந்து அவசரத்துக்கு மீன் டின் கறி இலகுவாக வச்சு சாப்பிடலாம். நீங்களும் இதை முயற்சி செய்து பாருங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ இதுக்குள்ளே மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். மிளகாத்தூள் சேர்த்து மிளகாத்தூளை தூள் வைக்க போகும் வரைக்கும் இந்த வெங்காயம் போட்ட தக்காளி பழம் எல்லாத்தோடையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுருப்போம். அந்த எண்ணெயில் தூள் வதங்கி தூள் வைக்க அடங்கும். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பால் பவுடர் எடுத்து வச்சுருந்தேன்னா அதை கரைச்சி இதுக்குள்ளே விட போகிறேன். இப்போ இந்த தேங்காய் பால் எல்லாம் விட்டு கலந்து போட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறம் நாங்கள் இதுக்குள்ள பழப்புளி சேர்க்கணும். பழப்புளி தான் இந்த கறிக்கு ரொம்ப முக்கியமானது. அதுதான் சுவையை கூட்டுறது. ஸோ இது கொஞ்சம் கொதித்ததும் பழப்புளியை நான் கரைச்சி கொண்டு வரேன். கரைச்சி விடுவோம் இதுக்குள்ளே. இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கொதிச்சிட்டுது. இப்போ இதுக்குள்ளே நான் பழப்புளியை சேர்க்க போகிறேன். பழப்புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறம் தான் மீன் துண்டுகள் போடணும். மீன் துண்டு எளியாக போடக்கூடாது. ஏன்னு கேட்டால் மீன் துண்டுகள் கரைஞ்சி போடும். ஸோ கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். கொதித்ததுக்கப்புறம் மீன் துண்டுகளை ஒன்றா போட்டு எடுப்போம். எப்பயுமே வந்து மீன் டின் கறி வந்து தண்ணியாக வைக்கக்கூடாது. உங்கள் திக்காக வச்சா தான் டேஸ்ட்டாயும் இருக்கும். ஸோ நீங்கள் கணக்க தண்ணியெல்லாம் சேர்த்து கொள்ளக்கூடாது. கணக்க புளியெல்லாம் கொஞ்சமாக கரைச்சி போட்டு அதுக்கேற்ற மாதிரி விடணும். அது மாதிரி தான் தேங்காய் பாலும் கணக்க நல்லா தண்ணி விட்டு கரைக்காமல் கொஞ்சமாக கரைச்சி போட்டு விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இதுக்குள்ளே மீன் துண்டுகள் எல்லாத்தையும் போடுறேன்.
போட்டு கன நேரம் கொதிக்க விட தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா சரி. அந்த மீன் கிரேவி எல்லாம் அந்த மீனில் பிடிக்கிற மாதிரி கொதிக்க விட்டிங்கன்னா சரி. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் நான் அதுக்குள்ளே ஒன்றா போட்டுட்டேன். இப்போ இதை கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் கலந்து போட்டு நடுகலமாக வச்சு கிளறக்கூடாது, கிளறுனா மீன் கரைஞ்சுவோம். ஸோ கொஞ்சமாக இப்படி ஆட்டி இதை பண்ணிவிட்டு இப்போ கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். மூடிட்டு எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும் இப்படி வந்திருக்குமென்னா நல்லா எண்ணெய் பிறந்து மேலால் குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் வத்தணும், வத்தினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான மீன் டின் கறி ரெடி. வாங்க சாப்பிடலாம். இப்படி தான் இருக்கணும். நல்லா திக்காக மீன் டின் கறி இருக்கணும். அந்த மீனில் கிரேவி பிடிச்சிருக்கணும். இப்படி கிரேவி செய்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கும் இது பிடிக்கும். இலகுவாக வைக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ எல்லோரும் முயற்சி செய்து பாருங்கோ. எனக்கு உங்களோட ஃபீட்பேக் எல்லாத்தையும் தாங்கோ. அப்போ தான் நான் அடுத்தடுத்த சமையலில் என்ன திருத்தி கொண்டு மேலும் மேலும் உங்களுக்கு சுவையான நிறைய உணவு பண்டங்கள் செய்து காட்ட முடியும். உங்களோட சப்போர்ட்டுக்கு மீண்டும் நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் தாங்கோ. நன்றி, வணக்கம்.